பட்டிமன்ற பேச்சாளர் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா, அள்ளித்தாருங்கள் உங்கள் கவிதையை.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
அள்ளித் தரும் வானம் எனும் தலைப்பில் என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. அள்ளித் தரும் வானம். அள்ளித் தரும் வானம் சொல்லித்தரும் பாடம், உள்ளாழ்ந்து பாரும் உள்ளம் தெளிந்தால் ஞானம். அள்ளித்தரும் வானம் சொல்ல வரும் பாரும், மெல்ல இசைந்து வாரும் காலை கதிரோன் பாரும், சாலபூபாலம் பாடும் பொன்னெழிலை கூட்டும், கண்மலரோ துள்ளும் அள்ளித்தரும் வானம். அந்தி நேரம் பாரும் சந்திரன் வரும் நேரம், இந்திரலோக ஜாலம் மந்திரமாய் போடும், விந்தை உலகமாய் தந்திரமாய் தன் திறமாய் அள்ளித்தரும் வானம் அகத்தை துலக்கும் ஞானம். ஏழு வண்ண கோலம் எழுத ஒண்ணா ஓவியம், வரைந்து நன்கு காட்டும் வளமாய் மனதில் சேர்க்கும். நீலவண்ண ஆடைதாம் ஆலவட்டம் போடுதாம், தாரகைதாம் மின்னுதாம் யார் அதை தைத்ததாம், நிலவு முகம் சிரிக்குதாம் நித்திலத்தின் அழகுதாம், அள்ளித்தரும் வானமாம் அகத்தை துலக்கும் ஞானமாம். வானமே உறிஞ்சி உறிஞ்சி குடித்தாலும் உயிர்ப்பு நீரே கொடுக்கின்றாய், வறுமை இன்றி வளமேதான் வாகாய் பொழிந்து தள்ளுகின்றாய், சிறுமை என்றும் செய்யாமல் சிறப்பே சிறப்பாய் செய்கின்றாய், பெருமை பெற்ற உன்னாலே பெரிதுவக்கும் பார்தாமே. மழைக்கு முன்னே இடிகுரல் விழைவாய் வந்துற்றாலே மழைதான் வாராது என்பார். இது வானம் பாடும் கானம். வையத்தில் உண்டு இதுபோல் பல்லோர், உதவும் மனமே மனிதமாம், உறவாயிருப்பதே புனிதமாம், இடிபோல் குரலொளி கொடுப்பார் ஈயை ஓட்டும் கையராய். வானமே உன்னிலிருந்து ஒரு துளி மண்ணில் வீழாதிருப்பின் கண்ணிலே வளங்கானாக்கான். வானமே கொடுப்பதும் கெடுப்பதும் நீதானாம், துடிப்பாய் கடுப்பாய் எடுத்துரைப்பாராம். இயற்கை இயற்கையாய் இருக்கவிட்டால் இயற்கை இயற்கையாய் இருக்கும். இயற்கைக்கு இடர்பாடு செய்திட்டால் இயற்கை சீற்றம் கொள்ளாதோ? நல்லதை விதைத்தால் நல்லது விளையும், தீயதை விதைத்தால் தீதே விளையும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா.
இயற்கையோடு இயற்கையாய் இணைந்தாலே இயற்கை என்றும் இயற்கையாய் அள்ளித்தரும் வானம் அகத்தை துலக்கும் ஞானம். அள்ளித்தரும் வானம் அள்ளித்தரும் அத்தனையும் சொல்லில் அடங்காது அள்ளித்தரும் வானம். வள்ளலாய் வரையாது வழங்கும் அள்ளித்தரும் வானம் அகத்தை துலக்கும் ஞானம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம் ஐயா, வானத்தின் அழகு அலங்காரமாயும் தத்துவங்கள் சிறப்பாயும் இருந்தன. ஆமாம், அள்ளித்தரும் வானம் அகத்தில் தருமே ஞானம் என்று குறிப்பிட்டிருந்தீர்கள். சிறப்பு சிறப்பு ஐயா, அருமையாக இருந்தது கவிவரிகள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள் ஐயா. நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதைக்களம். கவிதைக்களம் இன்று அள்ளித்தரும் வானம் என்ற தலைப்பிலே நேரலையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்பு உறவுகளே, பல கவிஞர்கள் தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கிறார்கள்.